அன்பார்ந்த உழைக்கும் மக்களே, நெல்லை மண்டலம் மக்கள் அதிகாரம் சார்பாக வணக்கம் தெரிவித்துக் கொள்கிறேன். சமீப இந்த 3 மாதமாங்களாக பார்த்தீங்கன்னா ஒரு தூத்துக்குடியில் ஒரு பதற்றமான ஒரு நிலையை வந்து உருவாக்கிட்டு இருக்கிறாங்க. யாருன்னு பார்த்தீங்கன்னா இந்த நாசக்கார ஸ்டெர்லைட் நிறுவனத்தோட கைக்கூலிகள். என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த ஸ்டெர்லைட்டை திறக்கணும்னு சொல்லி இங்கே வந்து ஒரு போராட்டத்துக்கு அனுமதி வாங்குறதுக்காக போலீஸ்கிட்ட வந்து பெட்டிஷன் கொடுத்துருக்காங்க. யாருன்னு பார்த்தீங்கன்னா Tamilnadu எழுச்சி பாதுகாப்பு சங்கம் அப்படின்னு சொல்லி ஒருத்தர் வந்து கொடுத்துருக்குறாங்க. என்ன அப்படின்னா ஒட்டுமொத்தமாக தூத்துக்குடியிலலாம் வாழ்வாதாரம் போச்சு அப்படின்னு சொல்லி கொடுத்துட்டு இருக்கிறாங்க. அவங்களும் எப்படி மக்கள்கிட்ட வந்து பிரச்சாரம் பண்ணியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா மக்களை கூப்பிட்டுருக்காங்க போராட்டத்துக்கு. எப்படி கூப்பிட்டுருக்காங்க? சுய உதவிக்குழு பெண்கள்கிட்ட போய் ஒரு நாளைக்கு 300 ரூபா தரேன், 1000 ரூபா தரேன் அப்படின்னு கூப்பிட்டுருக்குறாங்க. மக்கள் வந்து சந்தேகப்பட்டிருக்கிறாங்க, என்னடா 1000 ரூபா தரீங்களே, என்ன விஷயம் அப்படின்னு சொல்லி துருவி துருவி கேட்கும்போது ஸ்டெர்லைட் நிறுவனத்துக்காக தான்ப்பா திறக்கணும் தான் ஆர்ப்பாட்டம் பண்ணுறோம் வாங்க அப்படின்னு சொல்லும்போது இவன் சொல்லும் போது மக்கள் சந்தேகப்பட்டு எழுப்பும்போது, ஏங்க நீங்கள் வந்து ஆர்ப்பாட்டம் பண்ணுறதுனால ஸ்டெர்லைட் திறக்க போகிறது கிடையாது, பணம் கொடுக்குறாங்க, அதனால நீ வாங்கிக்கோங்க அப்படின்னு ஒரு நரித்தந்திர வேலையை வந்து செஞ்சுருக்கிறாங்க. பல இடத்துல மக்கள் போகாமல் முறியடிச்சிருக்காங்க. அப்போ இதன் விளைவாக என்ன பண்ணியிருக்கிறாங்கன்னா இந்த மாவட்ட நிர்வாகம், போலீஸ் துறை, காவல்துறை என்ன பண்ணியிருக்குன்னா இந்த ஆர்ப்பாட்டத்துக்கு அனுமதி மறுத்திருக்கிறாங்க. எப்படி அனுமதி மறுத்திருக்காங்க அப்படின்னா ஸ்டெர்லைட்டை திறக்கவோ இல்லை ஸ்டெர்லைட் சம்பந்தமாகவோ எந்த இங்கே ஆர்ப்பாட்டம் செய்யக்கூடாது, உச்ச நீதிமன்றத்தில் வழக்கு நிலுவையில் இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. உண்மையிலே ஜனநாயகம்னா என்ன அப்படின்னா மக்கள் பாதிக்கப்படுற இடத்துல இருக்கிறவங்க தான் ஜனநாயகம். ஆனால் அதை விட்டுட்டு அதாவது இந்த கைக்குலிகளையும் மக்களையும் சமமாக நடத்துகிற வேலைகளை வந்து இந்த காவல்துறை செஞ்சுக்கிட்டு இருக்கு, மாவட்ட நிர்வாகம் செஞ்சுட்டு இருக்கு. அது மட்டும் இல்லை, இவங்க சொல்றதுலேருந்தே நம்ம கேட்போமே. இப்போ வந்து பேட்டி கொடுத்துருக்குறாங்க யாரெல்லாம், ஐஎன்டிசி தொழிற்சங்கம், தமிழக மக்கள் முன்னேற்ற கழகம், பிஎம்டி சங்கம், இவங்க Tamilnadu எழுச்சி பாதுகாப்பு சங்கம், அப்புறம் இந்து வணிகர் சங்கம், அப்புறம் இன்னொன்று இஸ்லாமியர் அமைப்புன்னு சொல்லி யாரோ ஒருத்தரை வச்சு பேட்டி கொடுக்க வைக்குது. அப்படின்னா என்ன சொல்றாங்க, ஒட்டுமொத்த தூத்துக்குடியில் இருக்கிற சாதியை கடந்து மதத்தை கடந்து நாங்கள் வாழ்வாதாரத்துக்காக இருக்கிறோம் அப்படின்னு ஒரு பிம்பத்தை உருவாக்கிட்டு இருக்கிறாங்க. உண்மையிலே இவங்ககிட்ட கேட்குற கேள்வி என்ன, குறிப்பாக வந்து ஐஎன்டிசி தலைவர்கிட்டே கேட்போம். என்ன அப்படின்னா நீங்கள் ஒட்டுமொத்தமாக, அதாவது தூத்துக்குடியே எடுத்துக்கோங்களேன், பெரிய பொதுத்துறை நிறுவனம் எது? துறைமுகம் தான். அந்த துறைமுகத்தை இன்னைக்கு எத்தனை பேர் வேலை பார்த்துட்டு இருக்கிறாங்க? பல்லாயிரக்கணக்கான பேர் வந்து இன்னைக்கு வந்து அரசு வேலையில இருந்தவங்களை இப்போ சில பேர் மட்டும்தான் இருக்கிறாங்க. ஒட்டுமொத்தமாக கான்ட்ராக்ட் விட்டுட்டு இன்னைக்கு வந்து என்ன சொல்றது, 8 மணி நேரம் வேலை பார்த்தவங்கள ஒரு நாள், அதாவது 24 மணி நேரம் வேலை பார்க்க வச்சு கொடுமையை பண்ணிட்டு இருக்கிறாங்க. அதுக்கு எதிர்ந்து நீங்க என்ன போராட்டம் பண்ணீங்க? இல்லை எத்தனை மக்களை திரட்டி இருப்பீங்க? ஒன்றும் கிடையாது. அப்போ இவங்க நோக்கம் என்ன அப்படின்னா, கார்பரேட்டர்கிட்ட பணம் புடுங்குறதான், அதுதான் இவரோட நோக்கமா இருக்கு. அப்போ மக்களவையா சார்பாக கோரிக்கை என்னவா இருக்குன்னா, இன்னைக்கு தூத்துக்குடி மாவட்டத்துல INTC கூட வந்து தொழிற்சங்கங்கள்லாம் வந்து ஒரு கூட்டணி வச்சிருக்கிறாங்க. உண்மையிலே பார்த்தீங்கன்னா தூத்துக்குடி மாவட்டம் முழுவதும் ஸ்டெர்லைட்டுக்கு எதிராக அணி திரண்டாங்க இல்லையா? அப்போ இன்னைக்கு வந்து 15 பேர் வந்து சுட்டு கொன்னாங்க இல்லையா? தியாகத்தால வந்து ஸ்டெர்லைட் மூடி இருக்கிறாங்க. பல பல நூற்றுக்கணக்கான பேர் அடிபட்டு இருக்கிறாங்க இல்லையா? அப்போ அந்த தியாகத்தை கொச்சப்படுத்துகிற இந்த INTC தொழிற்சங்கத்தை கூட யாரும் எந்த ஒரு சிறு துளி கூட வந்து கூட்டணியோ கூட்டமைப்போ ஏற்படுத்தக்கூடாது, அவர்களை தனிமைப்படுத்த வேண்டும் அப்படின்னு சொல்லி மக்கள் சார்பாக கேட்டுக்கிறேன். அது மட்டும் இல்லை, இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த சில பேர் வழக்கறிஞர் பிரிவு அப்படின்னு சொல்லி ஒருத்தர் நோட்டீஸ் போட்டுட்டு இருக்கிறாரு. என்ன நோட்டீஸ்ல என்ன போடுறாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சட்ட ஒழுங்கையும் நிலைநாட்டவும் தொழில் அமைதி பூங்காவாகவும் அப்படின்னு ஒரு இது வரியை போட்டு கீழே கண்கள் இரண்டிருந்தும் காண திறமையற்ற பெண்களின் கூட்டமடி கிளியே பேசி பயனடி பாரதியார் ஒரு கொட்டேஷனை போட்டிருக்கிறார். என்ன, சமூகத்துல ஒரு அடிமைத்தனம் இருக்கு பெண்களுக்கு, அதை வந்து நம்ம வந்து தெரிய வேணும் அப்படிங்கிறதான் ஒரு அர்த்தம். உண்மையிலே பார்த்தீங்கன்னா இந்த ஸ்டெர்லைட்டுக்கு எதிராக வந்து நம்ம தங்கை ஸ்னோலின் போராடி வாயில சுட்டு கொன்னார்களே, இல்லை ஜான்சி மூளை சிதறி சேர்ந்தார்களே, இது என்ன காரணம்? உண்மையே ஜனநாயகத்துக்காக போராடின நபர்கள், அடிமைத்தனத்திலிருந்து விரட்டி அடித்த நபர்கள், அவர்களுக்கு நீ சப்போர்ட் பண்றதுக்கு பதிலாக இந்த கார்பரேட்டுக்கிட்ட நீ வந்து கைக்கூலியா இருக்கணும், அடிமையா இருக்கணும் அப்படிங்கிறதான் உன்னோட பேச்சா இருக்குது அப்படிங்கிறதான். அது மட்டும் இல்லை, நீங்க இந்த தமிழக மக்கள் முன்னேற்ற கழகம் அப்படின்னு சொல்ற ஒரு அவங்களும் வந்து வாட்ஸ்அப்லையும் Facebookலையும் அனுப்பிச்சிக்கிட்டே வர்றாரு. என்ன அப்படின்னா, 1 லட்சம் பேருக்கு வேலை வாய்ப்பு பறி போச்சு, ஒட்டுமொத்தமா சிறு தொழில் அழிஞ்சு போச்சு அப்படின்னு சொல்லி அவர் போட்டுட்டு ஒரு திருக்குறளை சொல்றாரு. என்ன அப்படின்னா, தொட்டனை தூறும் மணற்கேணி மாந்தருக்கு கற்றனை தூறும் அறிவு அப்படிங்கிற ஒரு திருக்குறளை போட்டிருக்காரு. அதுக்கு உண்மையான விளக்குறை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்க கிணறு தோண்டும் போகும்போது மணலா இருந்துச்சுன்னா நீங்க கஷ்டப்பட்டு தோண்டணும். அப்போ எவ்வளோத்துக்குள்ள கஷ்டப்படுறீங்களோ அவ்வளோத்துக்குள்ள தண்ணி கிடைக்கும். அதே மாதிரி தான் அறிவு. நீங்க அறிவை எவ்வளோத்துக்குள்ள எவ்வளோத்துக்குள்ள படிக்கிறீங்களோ அவ்வளோத்துக்குள்ள அறிவு கிடைக்கும் அப்படிங்கிறதான் அந்த ஒரு விளக்குறை. ஆனா இவர் ஒரு விளக்குறை எழுதுறாரு. என்ன அப்படின்னா, நீ கார்பரேட்டுக்காரன்ட்ட எவ்வளோத்துக்குள்ள காலை காலை பிடிக்கிறியோ அவ்வளோத்துக்குள்ள பணம் கிடைக்கும், அதுதான் வந்து இவரோட விளக்குறையா இருக்குது அப்படிங்கிறதான் விஷயங்க. சரிங்க, இன்னைக்கு வந்து கார்பரேட்டு தான் வளர்ச்சி வளர்ச்சின்னு சொல்றாங்க, அதை பத்தியும் நம்ம கேட்கோங்க. இந்த கார்பரேட்டு வந்ததுனால மக்களுக்கு என்ன பயன்? ஒரு நிரந்தர வேலை கொடுத்துருப்பாங்களா? கிடையாது. எல்லாம் 24 மணி நேரம் வேலையை கொடுத்துட்டு இருக்கிறான்.
நீ காலைல 8 மணிக்கு வந்தியா, அடுத்த நாள் 8 மணிக்கு போ அப்படிங்கிற டியூட்டி கொடுத்துட்டு இருக்கிறான். இன்னைக்கு நம்ம வந்து 12 மணி நேரம் இருக்கக்கூடாது, 8 மணி நேரம் இருக்கணும்னு சொல்லி போராடிட்டு இருக்கிறோம். ஆனால் 24 மணி நேரம் வேலையை கொடுத்துட்டு இருக்கிறான். இன்னொன்று என்னன்னு பார்த்தீங்கன்னா தொழில், அதாவது இன்னைக்கு வந்து மிஷினரிலாம் வளர்ந்து போச்சு. அப்போ 10,000 பேர் 1000 பேர் வேலை பார்க்குறத ஒரே மிஷின் பண்ணுது. அப்போ இவங்க அந்த மக்கள்லாம் அவனுக்கு தேவையே கிடையாது. அப்போ ஏதோ ஆப்ரேட் பண்ணால் மட்டும் போதும் அப்படிங்கிறதான் விஷயமா இருக்குது. கோடிக்கணக்கில் இது அரசுக்கு வந்து வரி ஏய்ப்பு செஞ்சுட்டு இருக்கிறாங்க. இதுதான் இவங்களோட வேலையா இருக்கே தவிர வேற எதுவும் இல்லை. இன்னொன்று விவசாயத்தை பாதிக்குது, இன்னொன்று சுற்றுச்சூழலை நாசப்படுத்துது. அப்போ இன்னைக்கு இருக்கிற சிறு தொழில்லாம் இந்த கார்பரேட் நிறுவனத்தால் அழிஞ்சிட்டு வருது. விவசாயத்தை அழிஞ்சதுனால பல பேருக்கு வந்து இன்னைக்கு வேலை வாய்ப்பு இல்லாம பல பேருக்கு வந்து தொற்று நோயை வந்து உண்டாக்கிட்டு இருக்கு அப்படிங்கிறதான் அவனை நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம். அப்போ உண்மையிலே இந்த கார்பரேட் நிறுவனம் தான் நம்மளோட மண்ணை மலடாக்கிட்டு இருக்குது, நம்ம சிறு தொழிலை வந்து அழிச்சுக்கிட்டு இருக்குது, விவசாயத்தை அழிச்சுக்கிட்டு இருக்குது. அப்போ இவனை வந்து விரட்டி அடிக்கணும் அப்படிங்கிறதான் விஷயமா இருக்குங்க. இந்த கார்பரேட் நிறுவனத்தினால வந்ததுனால என்ன விளைவுன்னு பார்த்தீங்கன்னா, சிறு தொழில் அழிஞ்சதுனால பல பேர் வந்து கடன் வாங்கி கந்து வட்டி கொடுமையால பல பேர் வந்து இறந்துட்டு வராங்க. குறிப்பா பார்த்தீங்கன்னா இந்த வல்லநாடு சங்கரனை பார்த்தீங்கன்னா ஒரு வீடு லோனுக்காக வந்து கடன் வாங்கி இருந்திருக்கிறாரு. அதை வந்து கெட்ட முடியல, 2 மாசம் கழிச்சு கெட்டுறேன்னு சொன்னதுக்கு டிஎஸ்பி தலைமையில பேச்சுவார்த்தை கண்ணு முன்னாடியே விஷம் குடிக்காரு. நீலாம் வந்து சும்மா தான்டா குடிக்கிற அப்படின்னு சொல்லி கண்ணு முன்னாடியே சாவடிச்சிருக்குது. அப்போ உண்மையான ஜனநாயகம் என்னன்னா அந்த டிஎஸ்பி முதற்கொண்டு அந்த ஹவுசிங் லோன் கொடுத்த நபர்களை கைது பண்ணியிருக்கணும், தடை பண்ணியிருக்கணும். ஆனா இந்த சாதி சங்கம் இருக்கு இல்லையா, தனக்காக சாதி சங்கம் சொல்றவங்களாம் என்ன பண்றான்னா இந்த சமரசம் பண்ணி அந்த வந்து பணம் வாங்கி கொடுக்குற வேலையை தான் பண்றாங்களே தவிர மற்றபடி இவங்க தண்டிக்கிறான வேலையெல்லாம் கிடையாது. இதை தான் இன்னைக்கு இருக்கிற இந்த கார்பரேட் கைக்கூலிகள் அந்த சேவை செய்யற அந்த அரசாங்கமும் இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா இந்த சாதி வெறி விட்டவங்கள்ட்ட கூட்டு வச்சுட்டு இருக்கிறாங்க. இப்படி பல்வேறு விஷயங்களை சொல்ல முடியும், பல்வேறு விஷயங்கள் சொல்ல முடியும் அப்படிங்கிறதான் விஷயம். 2017 எசக்கிமுத்துல இருந்து கலெக்டர் ஆஃபீஸை தீக்குளிச்சதுல இருந்து இன்னைக்கு சீவலப்பேரியில வந்து முருகன் கந்துவட்டியா கொடுமையில இருந்து பல விஷயங்கள் வந்து இன்னைக்கு பல விஷயங்கள் பார்த்துட்டு இருக்கிறோம். அப்போ இவங்கெல்லாம் யாரால வரணும், அந்த கார்பரேட் நிறுவனங்கள் தான் வர்றாங்க. அப்போ ஒட்டுமொத்தமா நமக்கு என்ன தேவை அப்படின்னா பொதுத்துறை நிறுவனங்கள் தேவை. அந்த பொதுத்துறை நிறுவனங்கள் அழிச்சுதான் இந்த கார்பரேட் நிறுவனங்கள் வளர்ந்துட்டு இருக்குது அப்படிங்கிறதான் அந்த விஷயமா கவனிக்க வேண்டியதா இருக்குங்க. அது மட்டும் இல்ல, இன்னும் நம்மளோட கோரிக்கை என்ன, இந்த ஸ்டெர்லைட் நிறுவனத்துல கோரிக்கை என்ன? ஒண்ணு, இந்த சிறப்பு சட்டம் ஏற்றி இந்த ஸ்டெர்லைட்டை அகற்றணும் ஒண்ணு. ரெண்டாவது, மணிமண்டபம் அமைக்கணும். மூணாவது, இன்னொன்று, இந்த சுட்டு கொன்ன அதிகாரிகளை வந்து கைது செய்து நடவடிக்கை எடுக்கணும் அப்படிங்கிறதான கோரிக்கை. இது திமுக அரசு வாக்குறுதி கொடுத்துச்சு இல்ல, ஒரு நபர் ஆணையும் போட்டுச்சு இல்ல, என்ன பதில்? நீங்க நீதிமன்றத்துல பழிய போட்டுட்டு நீங்க இருந்துட்டு இருக்கிறீங்க. இதுதான் ஜனநாயகமா?
ஜனநாயகங்கிறது என்னன்னா, தப்பு செஞ்சவங்களை தண்டிக்கிறது தான் ஜனநாயகம். ஆனா நீங்க வந்து தப்பு செஞ்சவனையும் பாதிக்கப்பட்டவனையும் சமத்தட்டுல நினைச்சிட்டு இருக்கிறீங்க. அதுதான் வந்து நீங்க வந்து நினைச்சிட்டு இருக்கிறீங்க, அது கிடையாது. அப்போ ஒட்டுமொத்தமா ஜனநாயகம் என்றால் என்ன அப்படின்னா, பாதிக்கப்பட்டவர்கள், அதாவது மக்கள், நாங்க பாதிக்கப்பட்டு இருக்கிறோம், எங்களுக்கு தான் உண்மையான ஜனநாயகம் கிடைக்கணும், அப்போ அவங்கள தண்டிக்கணும் அப்படிங்கிறதான் உண்மையான ஜனநாயகம். அப்போ எந்த கட்சிகளும் இதுக்கு வந்து முன்னாடி எடுக்கலை அப்படின்னா 2026 சட்டமன்ற தேர்தல் வருது. உண்மையான ஜனநாயகம் என்ன அப்படின்னா, அதாவது வேண்டும் ஜனநாயகம் என்றால் என்னன்னா, இன்னைக்கு டங்ஷன் போராட்டம், ஸ்டெர்லைட் போராட்டம், ஜல்லிக்கட்டு போராட்டம், இப்படி எண்ணற்ற போராட்டங்கள் மக்கள் எழுச்சியின் மூலமாக தான் நமக்கு உண்மையான ஜனநாயகம் கிடைத்திருக்கு. அந்த ஜனநாயகத்தை நோக்கி நாம் நகர வேண்டியிருக்கு. அப்படி நகரும் போதுதான் இந்த கைக்கூலிகளுக்கு நாம் பாடம் புகட்ட முடியும் அப்படிங்கிற அடிப்படையில வேண்டும் ஜனநாயகம், வேண்டும் ஜனநாயகம் அப்படின்னு சொல்லி நான் கேட்டுக்கிறேன். இந்த மக்களும் நெல்லை மண்டல மக்கள் அதிகாரம் சார்பாக தாளமுத்து செல்வா உங்களை அன்போடு கேட்டுக்கிறேன். இந்த வேண்டும் ஜனநாயகம் நோக்கி நகர்வோம், நகர்வோம், நகர்வோம்.